MATHIAE AAYUTHAM channel மூலம் அன்பு நண்பர்களுக்கு அன்பு வணக்கங்கள். நண்பர்களே, இது கேளுங்கள் தரப்படும் பகுதி நூத்தி இருபத்தி நாலு. வாங்க, இந்த பகுதியில என்ன கேள்வி அப்படிங்கிறத பார்க்கலாம். MATHIAE AAYUTHAM வழங்கும் கேளுங்கள் தரப்படும் பகுதி நூத்தி இருபத்தி நாலு. இந்த பகுதிக்கான கேள்வி,
சார் வணக்கம் சார். நான் சிவசங்கர் பேசுகிறேன் சார். நல்லா இருக்கீங்களா சார்? வீட்டிலலாம் சௌக்கியங்களா சார்? சார் ஒரு சின்ன டவுட்டு. கஸ்டமர் நம்ம பென்ஷன் பிளான் இருக்குல்லங்க சார், ஜீவன் தாரா அண்டு ஜீவன் சாந்தி, இதில் வந்து அந்த டிஃபர்மெண்ட் பீரியட்னு இருக்குல்லங்க சார். ஆக்சுவலாக இப்போ ஒன் இயர் போடுறோன்னு வச்சுக்கோங்க சார். ஒன் இயர் போட்டதுக்கு அப்புறம் இப்போ சப்போஸ் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் போடுறோம், அன்றைக்கி டேட்டில் செப்டம்பர் மாதம் போடுறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் போட்டால் அவங்களுக்கு அந்த டிஃபர்மெண்ட் பீரியட் ஒன் இயர் போட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து பணம் வந்துடுமா சார்? இயர்லி மோடு போட்டால் எனக்கு கொட்டேஷன் போட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இப்போ ஜீவன் அக்ஷயிலையும் அப்படி தான் வருது. இப்போ ஜீவன் தாரால ஒன் இயர் Deferment Period போட்டாலும் அப்படி தான் வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து பணம் வர்ற மாதிரி இருக்குது அப்படின்றாங்க. அப்போ டிஃபர்மெண்ட்டுக்கும் அக்ஷயில் அப்படி போடுறதுக்கும் இமீடியட் ஆனுட்டி அப்படின்னு போட்டு இயர்லி மோடு போடுறதுக்கும் வித்தியாசம் இருக்குதா இல்லைங்களா சார்? ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது. அது மட்டும் கொஞ்சம் கிளியர் பண்ணுங்கள் சார் ப்ளீஸ். அதுக்கு ஒரு கஸ்டமர்கிட்ட போனால் ரெண்டுக்கும் கொட்டேஷன் காமிச்சா ரெண்டும் பார்த்தா ஒரே மாதிரி தான் வருது. அக்ஷயும் அப்படி தான் வருது, தாராவும் அப்படி தான் வருது. அப்போது என்ன வித்தியாசம் சார் அதுக்கு இதுக்கும்? அதை தான் சார் கேட்குறேன், கொஞ்சம் கிளியர் பண்ணுங்கள் சார் ப்ளீஸ்.
நண்பர் ஒரு அருமையான கேள்வியை கேட்டிருக்காரு. ஜீவன் தாரா டூலையும் ஜீவன் சாந்திலையும் நம்ம வந்து டிஃபர்மெண்ட் பண்ணி நம்ம பென்ஷன் வாங்கலாம். இப்ப நம்ம ஒன் இயர் மட்டும் Deferment Period பண்ணோம் அப்படின்னா அக்ஷயிலையும் ஒரே மாதிரி தான் பென்ஷன் வருது, தாரா டூலையும் ஒரே மாதிரி தான் பென்ஷன் வருது, என்ன சார் வித்தியாசம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஏன்னா கொட்டேஷன்ல எல்லாம் ஒரே மாதிரி இருக்கு சார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இதுல எந்த குழப்பம் வேண்டாம், நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கங்க. டேட் ஆஃப் வெஸ்டிங்ல இருந்து நீங்க என்ன மோடு போடுறீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு பணம் வரும். டேட் ஆஃப் வெஸ்டிங்னா என்ன? Deferment Period எப்ப முடியுதோ அப்பதான் உங்களுக்கு டேட் ஆஃப் வெஸ்டிங், அதாவது அப்ப இருந்து உங்களுக்கு பென்ஷன் வர துவங்கும். உதாரணத்துக்கு நீங்க செப்டம்பர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல ஜீவன் சாந்தியோ தாரா டூவோ அக்ஷயாவோ போடுறீங்கன்னு வைங்க. ஃபர்ஸ்ட் ஜீவன் அக்ஷயாவை எடுத்துக்கிறேன் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு. ஜீவன் அக்ஷயா என்ன பிளானு? Immediate annuity plan. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க பாலிசி போட்ட உடனே இமீடியட்டா உங்களுக்கு வெஸ்டிங் ஆகிவிடும். அப்ப செப்டம்பர் டுவெண்ட்டி ஃபோர்ல போட்டீங்கன்னா செப்டம்பர் டுவெண்ட்டி ஃபோரே உங்களுக்கு அந்த பாலிசியானது வெஸ்டிங் ஆயிரும். வெஸ்டிங் டேட்ல இருந்து நீங்க பென்ஷன் என்ன மோடுல வேணும்னு சொல்லி கேட்டீங்களோ அந்த மோடை பொறுத்து உங்களுக்கு பென்ஷன் கிடைக்கும். மந்த்லி மோடு கொடுக்குறீங்கன்னு வைங்க. அப்ப நீங்க பாலிசி போடுறீங்க, இமீடியட்டா வெஸ்டிங் ஆயிருது. மந்த்லி மோடுனா முப்பது நாள் ஆகணும். அப்ப முப்பது நாள் முடிஞ்ச உடனே, அந்த மாசம் முடிஞ்ச உடனே உங்களுக்கு பென்ஷன் கிடைக்கும். இதே மூணு மாசம் ஒருக்க பென்ஷன் கேட்டீங்கன்னா வெஸ்டிங் டேட்ல இருந்து மூணு மாசம் கழிச்சு, ஆறு மாசம் கழிச்சு கேட்டீங்கன்னா வெஸ்டிங் டேட்ல இருந்து ஆறு மாசம் கழிச்சு, வருஷம் ஒருக்க கேட்டீங்கன்னா வெஸ்டிங் டேட்ல இருந்து ஒரு வருஷம் கழிச்சு. அப்ப செப்டம்பர் டுவெண்ட்டி ஃபோர்ல போடுறீங்க, இயர்லி போட்டீங்கன்னா எப்ப கிடைக்கும்? செப்டம்பர் டுவெண்ட்டி ஃபைவ்ல இருந்து உங்களுக்கு கிடைக்கும். சரி, இப்ப சாந்தி தாரா டூல நீங்க டிஃபர்மெண்ட் ஒன் இயர் போடுறீங்கன்னு வைங்களேன். இப்ப September twenty four one year deferment போடுறீங்க. அப்ப உங்களுக்கு எந்த டேட்ல வெஸ்டிங் ஆகும்? செப்டம்பர் டுவெண்ட்டி ஃபைவ்ல தான் வெஸ்டிங் ஆகும். ஏன்னா ஒன் இயர் நீங்க டிஃபர் பண்ணிருக்கீங்க, இம்மீடியட்டா வெஸ்டிங் ஆகாது. அப்ப உங்களது வெஸ்டிங் டேட் என்ன? September twenty four. டேட்டை விட்டுருங்க, டேட் எந்த டேட்டு போறீங்களோ அந்த டேட்ல நமக்கு வரப்போகுது. நான் மந்த்தும் இயர் மட்டும் சொல்றேன், உங்களுக்கு புரிவதற்கு சுலபமா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. செப்டம்பர் டுவெண்ட்டி ஃபோர்ல நீங்க போடுறீங்க, ஒன் இயர் டிஃபர் பண்றீங்க அப்படின்னா டேட் ஆஃப் வெஸ்டிங் என்ன? September twenty five. அப்ப அந்த வெஸ்டிங் டேட்ல இருந்து நீங்க ஆனுட்டி அல்லது பென்ஷன் எந்த மோடுல கேக்குறீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு பணம் கிடைக்கும். மந்த்லி கேட்டீங்க அப்படின்னா செப்டம்பர் இருபத்தஞ்சுக்கு அப்புறம் முப்பது நாள் கழித்து, அதாவது ஒரு மாசம் முடிஞ்ச உடனே உங்களுக்கு மந்த்லி மோடா இருந்தா பென்ஷன் கிடைக்கும். இதே மூணு மாசம் இருக்க பென்ஷன் கேட்டீங்கன்னா செப்டம்பர் டுவெண்ட்டி ஃபைவ்ல இருந்து மூணு மாசம் கழிச்சு பென்ஷன் கிடைக்கும். ஆறு மாசம் ஒருக்க பென்ஷன் கேட்டீங்கன்னா செப்டம்பர் டுவெண்ட்டி ஃபைவ்ல இருந்து ஆறு மாசம் கழிச்சு பென்ஷன் கிடைக்கும். இயர்லி ஒன்ஸ் கேட்டீங்கன்னா செப்டம்பர் டுவெண்ட்டி ஃபைவ்ல இருந்து ஒன் இயர் செப்டம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ்ல இருந்து தான் பென்ஷன் கிடைக்கும். நண்பருக்கு இன்னொரு குழப்பம் என்னன்னு கேட்டா, இது உண்மையா? இன்னொரு குழப்பத்தை சரி பண்றதுக்கு முன்னாடி முதல்ல இது நான் சொல்ற பாயிண்ட் உண்மையா அப்படிங்கிறதுக்கான ப்ரூஃபும் நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஏன்னா எதுவுமே நமக்கு ஆதாரபூர்வமா சொன்னா தான் நீங்க எல்லாம் நம்புவீங்க. அதுக்கான ப்ரூஃபும் நான் காமிச்சிடுறேன்.
என்ன போட்டிருக்கு பாருங்க. The annuity shall be payable in arrears, that is the annuity payment shall be after one year, six month, three month and one month from the date of vesting of annuity, depending on whether the mode of annuity payment is yearly, half yearly, quarterly and monthly respectively, where date of vesting means the date on which the deferment period expires and the annuity becomes payable in arrears as per the mode chosen for annuity payment. நான் சொன்ன பாயிண்ட் இப்போ உங்களுக்கு எல்லாம் கிளியர் ஆயிருக்கும். Deferment Period முடிஞ்ச உடனே உங்களுக்கு வெஸ்டிங் ஆகும். அந்த வெஸ்டிங் டேட்ல இருந்து நீங்க என்ன மோடுல பென்ஷன் வேணும் அப்படின்னு கேக்குறீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு பென்ஷன் கிடைக்கும். இன்னொரு குழப்பம் ஏன் வருது அப்படின்னா, சார் அக்ஷய் கொட்டேஷன் பார்க்கும் போதும் தாரா கொட்டேஷன் பார்க்கும் போதும் ரெண்டு ஒன்னா இருக்கு சார். இயர்லி மோடு போட்டோம் அப்படின்னா தாராலையும் செப்டம்பர் டுவெண்ட்டி ஃபைவ்ல இருந்து வர்ற மாதிரி காட்டுது, அக்ஷயாலையும் செப்டம்பர் டுவெண்ட்டி ஃபைவ்ல இருந்து வர்ற மாதிரி காட்டுது, கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உண்மைதான், எல்லா கொட்டேஷனும் இன்க்ளூடிங் நமது ஸ்மார்ட் லைஃப் இன்சூர் ஆப்லையும் அதே மாதிரிதான் கொட்டேஷன் வருது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப நம்ம என்ன மோடு அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து தனியா போட்டு காட்டுறமே ஒழிய அந்த கொட்டேஷன்ல நீங்க என்ன மோடு போட்டாலும் அதை இயர்லியா கன்வெர்ட் பண்ணி தான் போடுறோம். பொதுவா நம்ம எல்லாருமே மந்த்லி மோடு தான் வந்து நம்ம பென்ஷன் பிளானை பொறுத்தவரை சூஸ் பண்றோம். அப்ப நீங்க மந்த்லி மோடு சூஸ் பண்ணா கூட அந்த கொட்டேஷன்ல எப்படி வரும்னா ஆனுவல் மோடு மாதிரி தான் அது காட்டும், மொத்தமா கூட்டி தான் காட்டும். அப்ப உங்களுக்கு டேட் ஆஃப் வெஸ்டிங் வந்து செப்டம்பர் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்னா மந்த்லி மோடு போடுறீங்க அப்படின்னா அதே செப்டம்பர்ல இருந்து ஒரு மாசம் கழிச்சே உங்களுக்கு வந்துடும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலயே உங்களுக்கு அடுத்த மாசத்துலயே வந்துடும் பென்ஷன். இயர்லி மோடு போட்டாதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரும். அப்ப நம்ம அங்க வந்து என்ன மோடு அப்படிங்க நீங்க சூஸ் பண்றீங்க அப்படிங்கிற பொறுத்து அந்த கொட்டேஷன் மாறும். அப்படி மாறுற மாதிரி நான் செக் பண்றேன். என்னுடைய மொபைல் ஆப்ல இயர்லி மோடு கொடுத்தா மாறணும், மாறலைன்னா அது தப்பு, மாத்திக்கணும். கண்டிப்பா இந்த கேள்வி அனைவருக்குமே ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும் நம்புறேன். நண்பர்களே, இந்த கேளுங்கள் தரப்படும் பகுதியை முழுமையா பயன்படுத்தி கொள்வது என்பது உங்கள் பொறுப்பு. தொடர்ந்து இந்த பகுதி வர வேண்டும் என்றால் தொடர்ந்து கேள்விகள் வர வேண்டும், கேளுங்கள், தரப்படும். நண்பர்களே, கண்டிப்பாக இந்த பகுதி உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த கேள்வியை கேட்ட எனது அணி முகவர் சிவசங்கர நாராயணன் அவர்களுக்கு நமது MATHIAE AAYUTHAM channel சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, முகவர்களே நீங்களும் கேள்வியை கேளுங்க. ஒரு முகவர் ஒரு கேள்வியை கேளுங்க. அனைவருக்கும் பயன் தரக்கூடிய கேள்வியை கேளுங்க. கேளுங்கள், கற்றுக்கொள்வோம், வளர்வோம். மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் R Mathiyazhagan, retired S B A, Mathiyae Aayutham பயிற்சி மையத்தின் சிஇஓ. நன்றி நண்பர்களே. நண்பர்களே, உங்களது கேள்விகளை அனுப்ப வேண்டிய WhatsApp number nine double four three seven six double three double one, email I D R dot Mathiyazhagan nineteen sixty three at Gmail dot com. நன்றி நண்பர்களே.